ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈஸியாக சிம்பிளாக குறைவான பொருளை பயன்படுத்தி இட்லி வேகிற நேரத்தில் இந்த மூணு சட்னியை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நம்ம என்னென்ன செய்ய போகிறோன்னு உள்ளதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தண்ணீர் தக்காளி சட்னி. இதுக்கு வந்து பெரிய தக்காளி ஒன்று, அல்லது நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தக்காளியை தண்ணியில் வேக வச்சு எடுத்துருவோம். கீரல் போட்டு வேக வச்சுருவோம். அந்த தக்காளியை தோலை எடுத்துட்டு நசுக்கி அதற்கு கூட வத்தல் பொடி உப்பு சேர்த்து மிக்சியில் அடித்து வச்சுருவோம். இன்னொரு பாத்திரத்தில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, முழு வத்தல் போட்டு தாளிச்சிட்டு இந்த அரைச்சி வச்ச தக்காளி கரைசலை அதுக்கு கூட போட்டு நம்ம கொதிக்க விட்டு இறக்கி வச்சுருவோம். ஆனால் பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேங்காய் சட்னி. இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக நம்ம ரெடி பண்ணுவோம். ஆனால் இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதுக்கு நம்ம தேவையான அளவு பச்சை மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, தேங்காய் இதை சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துடுவோம். இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு எடுத்து வச்சுருவோம். இன்னொரு பாத்திரத்தில் சேம் இதே இதே மாதிரி தான் கடுகு, கருவேப்பிலை, முழு வத்தல் போட்டு தாளிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் சட்னி கூட இதை மிக்ஸ் பண்ணி கலக்கி விட்டுடலாம். தேங்காய் சட்னி ரெடி. அடுத்து மூணாவதாக பார்க்க போகிறது நமக்கு கொத்தமல்லி சட்னி. கொத்தமல்லி இலையை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் கடலைப்பருப்பு, உளுந்து இதை போட்டு வதக்கிட்டு அதுக்கு கூட நம்ம கழுவி வச்சுருந்த கொத்தமல்லி இலை கொத்தமல்லி இலை, பச்சை மிளகு, ரெண்டு பல் பூண்டு, வெங்காயம், துருவிய தேங்காய், புளி, உப்பு இதெல்லாம் சேர்த்து அதை கூட வதக்கிட்டு ஆற விட்டுறணும். ஆறியதை மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் கடுகு போட்டு தாளித்து கொத்தமல்லியை போட்டு கொதிக்க விட்டு எடுத்துடணும். கொத்தமல்லி சட்னி ரெடி. கொத்தமல்லி இல்லாமல் இதை வந்து புதினா கூட சேர்த்தும் செய்யலாம், அல்லது புதினா தனியாட்டும் நம்ம செய்திடலாம்.
இப்போ மூணு சட்னியும் ரெடி ஆகிட்டு, இட்லி ஏற்கனவே வெந்துட்டுருக்கு, அதுவும் ரெடி ஆகிட்டு. இனி பரிமாறி சாப்பிட்ற வேண்டியதுதான்.